இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். பட்டை வாசனைக்காக தான் இதெல்லாம் போடணும். பிரியாணி இலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வணக்கிடுவோம். வெங்காயம் வந்து கலர் வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு 2 ஏலக்காய் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து இதில் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து தேங்காய் பால் வந்து சாதம் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுப்போம். தக்காளி பழம் வந்து ஒரு கப்பு. தக்காளி பழம் வணங்குறதுக்காக உப்பு. ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச பீன்ஸும் கேரட்டும் இதில் வந்து போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சு கழுவி நல்லா தண்ணிலாம் புழிஞ்சி எடுத்த சோயா பீன்ஸ் வந்து இதில் சேர்த்திப்போம். இப்போது ரெண்டு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேங்காய் பால். இது பார்க்கும் போதே இப்பயே சாப்பிடணும் போல் இருக்குது. அது கூட வந்து அரிசி கழுவி வச்ச அரிசி வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ வந்து விசில் வந்து மூடி வைப்போம். மூடி வச்சு ஒரு விசில் விடுவோம்.
தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். விசில் போயிருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. தேங்காய் பால் சாதம். சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிருச்சு. ஆவி பறக்க பறக்க தேங்காய் பால் சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.